ஸோ விஜய் சேதுபதி யார் யாருக்கு அழகாக இன்புட் கொடுக்கணுமோ அதை அழகாக பல பேருக்கு போய் கொடுத்துருக்கார். இதில் பல பேரோட கேம் வந்து மாறப்போகுது அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ ஒருவேளை இதுதான் நடக்க போதோ, ஃபைனலிஸ்ட் இவங்க தானோ அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் நமக்குள்ள கேள்விகளாக இருக்கலாம். அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். ஸோ நேற்று ஒரு செக்மெண்ட் நடத்துனாங்களே, கன்ஃபெஷன் ரூமில் ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு. அந்த செக்மெண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இதை கேட்டால் நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. ஸோ அது மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு இன்புட் கொடுத்து அவங்களோட கேம் பிளேவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சோர்சஸ் கிடையாது. ஏன்னா சாட்டர்டே எபிசோடில் போட்டு பொழக்கப்பட்ட அருணுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்கு தான் அந்த எபிசோடே நடத்தி முடிச்சிருக்காங்க. டேரெக்டாக அருணை கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் இப்படி சொன்னால் என்ன நினைப்பீங்க? அருணுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க, மற்றவங்களுக்கு யாருமே சொல்லலை அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வருமா இல்லையா? வரும். அதனால் என்ன பண்ண முடியும்? ஓப்பனாக பண்ண முடியாது. வேற எப்படியாவது வந்து அருணை எப்படியாவது மெய் ஐ மீன் மேலே கொண்டு வரணும், அவரை தூசி தட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு போகணும். ஸோ அருணை டாப் ஃபைவ் கொண்டு வரணும் அப்படின்றது தான் திட்டவட்டம். அதுக்கு தான் இதை பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல்கள் வந்த வண்ணமாக இருக்கிறது. ஸோ அதில் அருணுக்கு தேவையான இன்புட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஓகே, அதில் யார் யாருக்கெல்லாம் இன்புட் கரெக்டாக போய் சேர்ந்துருக்கு, அதன் மூலிமா என்ன கேம்லாம் நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஜெஃப்ரியை விட்டுருங்க. ஜெஃப்ரியை வந்து நீ ஒழுங்காக விளையாடு, ஸ்ட்ராங்காக விளையாடு, நீ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் ஜெஃப்ரி, இறங்கி விளையாடு, வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றத சொல்லிட்டார். அதை விட்டுரும். தீபக் தீபக்கும் டாப் ஃபைவ்ல வரணுன்றது தான் திட்டவட்டம். அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு எல்லாமே கொடுத்துட்டார். விஜய் சேதுபதி சொன்ன என்ன, சரியான ட்ராக்ல போறீங்க, ஓகே, அதே மாதிரி நீங்கள் தப்பு எதுவுமே பண்ணுற அளவுக்கு பெருசாக தப்பு சொல்கிற அளவுக்கு நீங்கள் பெருசாக பண்ணலை. ஸோ இறங்கி ஆடுங்க சார், அடித்து தூக்குங்க சார், நம்ம சார் இதுக்கப்புறம் ஆட்டத்தை பாருங்க சார்ன்ற மாதிரி ஓவராக இப்போ என்னன்னா கடந்த நாலு வாரம் பண்ணது எல்லாமே சரி, நீங்கள் பண்ணது தப்பே இல்லைன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இறங்கி ஆட தான் செய்வார். அவருடைய ஆட்டத்தில் மாற்றம் நடக்க தான் செய்யும், வச்சு செய்ய தான் செய்வார். ஸோ அதனால் அவரை ஏற்றி விட்டு நல்ல ட்ராக் போகுதுன்ற மாதிரி மிகப்பெரிய பூஸ்ட் கொடுத்தது ஆட்டத்தில் பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஓகே, ஒன்று. ரெண்டாவது இதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, முத்துக்குமார் பெரிய டிபேட்டாக பேசியிருக்கார். அது எபிசோடில் நமக்கு கட் பண்ணப்பட்டிருக்கு. ஐ மீன் ரொம்ப ரொம்ப கம்மியாக பேசினது ஏதோ ரெண்டு பேர் தான், ராணுவ மற்றும் ரயன் தான் கம்மியாக பேசினாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா கண்டஸ்டன்ஸுமே பெருசாக பேசியிருக்காங்க. அது எபிசோடில் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால நமக்கு நிறைய டைலாக் வந்து முன்னுக்கு பின் முரணாவே இருந்திருக்கும். என்னடா இது சொன்னதுக்கு இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய எபிசோடில் கட் ஆயிருக்கு. அதில் முத்துக்குமாரனை எதிர்பார்த்தது என்ன, அதில் குறிப்பாக நூற்றி அஞ்சு நாள் கழிச்சு நான் உங்கள் இடத்துல வந்து நிற்கணும் சார், எப்படி உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கணும் சார் அப்படின்றது முத்துக்குமாரனோட ஆசை. அதை தான் அங்கே சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுங்க, பெருசாக பேசாதீங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுங்க அப்படின்றது தான். ஐ மீன் என்னன்னா இதில் பல விஷயங்கள் இருக்குது மக்களே. நீங்கள் முத்துக்குமாரோட கண்டென்ட் வந்து வி எபிசோடில் வர மாட்டேங்குதுன்றீங்களே, ஒரு பெருசாக ஒரு கான்வர்சேஷன் போகும்போது நடுவில் கட் பண்ணி போட்டால் நமக்கே புரியாத நிலைமையில இருக்கும். அதனால தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுங்கன்னு பிக் பாஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார், விஜய் சேதுபதியோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார். இதன் மூலியமா அவருடைய கேம் பிளே கட் பண்ண எபிசோடில் போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். இது ஒரு பாயிண்டாக கன்சிடர் பண்ணும். அடுத்து என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடைய விரும்புறது உங்கள் கையில் வந்து சேரும் வரும் அப்படின்ற மாதிரி கைவசம் வரும் அப்படின்றது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் கைவசம் வரும்னு. ஸோ இந்த இடத்துல முத்துக்குமாரன் என்ன சொன்னார், நான் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம், அதைத்தான் மீன் பண்ணி சொல்கிறாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீ ஃபைனல் ஸ்டேஜ் கேட்குற, அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நீ வந்துருவேன்ற மாதிரி மிகப்பெரிய இன்புட் முத்துக்குமாரன் கொடுத்துருக்காரு. எந்த லெவலுக்கு இருக்குன்றதை யோசிச்சு பார்த்துங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லினுக்கு கைத்தட்டலும் வரல, எதுவுமே வரல. அதில் எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க இந்த கேமுக்காக, அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பத்து வாரம் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கலையே அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயர், சரியாக பண்ணிக்கோன்ற மாதிரி பெருசாக அட்வைஸ்லாம் கொடுக்கல, பண்ணலை. இதில் நோட் பண்ணோம், பண்ணலை. அடுத்து அருணுக்கு தான் இந்த செக்மெண்ட்டே, அருணுக்கு தான். என்ன அருண், நேற்று நடந்ததெல்லாம் மறந்துருங்க அருண், அதான் இன்னைக்கு நடந்ததெல்லாம் மறந்துருக்கான்னு நீ இறங்கி விளையாடுங்க அருண், கோவப்படலாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை, இறங்கி நீங்கள் விளையாடுங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு கேம் விளையாடுங்க. You are the strongest பிளேயர்னு சொல்லி கைத்தட்டெல்லாம் வாங்க வச்சார். இப்படி you are the one of the strongest player, கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக கைத்தட்ட வச்சு அருணுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் மெயின். அருணை அவங்களால ப்ளே பண்ண வைக்கணும், அருணை எடுத்துட்டு வரணும், அந்த முயற்சிகள் நடக்கணும். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஷோவோட டேரக்டர் யார் தெரியுமா? ராஜாராணி சீரியல், பாரதி கண்ணம்மா சீரியலை டைரக்ட் பண்ண டேரக்டர் தான் இந்த ஷோவோட டேரக்டர் அப்படின்றத பார்த்தோன்னே நீங்கள் புரிஞ்சுக்கணும் என்ன நடக்குதுன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. வீக்கெண்ட் ஷோன்னு இருக்குல்ல மக்களே, அந்த வீக்கெண்ட் ஷோவோட டேரக்டர் இவர் தான். ஸோ இதை பிளான் பண்ணி அருணை உடையாமல் பார்த்துக்கணுன்ற மாதிரி, என் செல்ல புள்ளைய யாரை பாடிக்கிறதுன்ற மாதிரி அதுக்காகவே ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி இப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதான் எக்ஸ்க்ளூசிவான தகவலாக வச்சுக்கோங்க. ஓகே, அதில் அருண் கேட்ட கேள்வி பார்த்தீங்களா, இமேஜ் கான்சியஸ், வெளியே எனக்கு நெகட்டிவாக போச்சா, நெகட்டிவ் ஆயிருச்சா அப்படின்றதுக்காக அப்படி கிடையாது அருண்ன்ற மாதிரி வெளியே நெகட்டிவாக இல்லை, இதுக்கப்புறம் ஆட்டத்தை பாடுறான்ற மாதிரி ஏற்றி விட்டுருக்காங்கன்றதான் நான் பார்க்குறேன். விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ என்டர்டைன்மெண்ட் தான், என்டர்டைன்மெண்ட் தான், ஆனால் ஃபன்னி சைடை விட்டு வேறு சைடு வா அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு விஷாலுக்கு பெரிய இன்புட் என்னன்னா அது என்டர்டைன்மெண்ட் தவிர்த்து வேறு பார்க்கணுன்றதான். அதை தவிர்த்து மிச்சம் ரெண்டு பேருக்கு தான் மிகப்பெரிய இன்புட் போய் சேர்ந்தது. ஸோ சிறப்பான கேம் ப்ளே பண்ணுறீங்க மஞ்சரி, ஃபீட்பேக் எடுத்துட்டு நீங்கள் டியூன் பண்ணிட்டு விளையாடுறீங்க, ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி மஞ்சரி கொடுத்துட்டாங்க. அடுத்து சௌந்தர்யாவும் ஏகப்பட்ட கான்வர்சேஷன் லைவ்ல போயிருக்கு, ஐ மீன் எபிசோடில் இதை கட் பண்ணி வந்திருக்கு. அதில் அழகாக சொல்லிட்டார், உங்களுக்கான ஃபேன் பேஸ் ஹெவியாக இருக்குது, உங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ் ஹெவியாக இருக்குது, உங்கள் எக்ஸ்பிரஷன்லாம் க்யூட்டாக இருக்குது. அதில் சௌந்தர்யா கேட்ட கவுண்டருமே சூப்பராக அந்த அதில் நீங்களும் ஃபேனா, நான் இந்த வீட்டில் எல்லாருக்கும் ஃபேன் தான் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிகர் ஆகாதீங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கன்ற மாதிரி சௌந்தர்யா தனியாக விளையாடுங்க, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கட்டும், ஆனால் தனியாக வந்து இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ணணுன்ற மாதிரி சௌந்தர்யாவும் ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி விட்டுருக்காரு. ஸோ இவங்களுக்கும் அந்த ஃபினாலேவை செட் பண்ணி கொடுத்துட்டார் அப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த கேட்டகரியில் they want to be finalist வந்து அவங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன, அருணை ஃபைனலிஸ்ட் ஆகணும், தீபக்கை ஃபைனலிஸ்ட் ஆகணும், முத்துவை ஃபைனலிஸ்ட் ஆகணும், சௌந்தர்யா ஃபைனலிஸ்ட் ஆகணும். ஓகே, இதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. அந்த அஞ்சாவது இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஜாக்லின் ஆர் மஞ்சரி, இவங்க யார், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை ட்ரை பண்ணுவாங்களோன்ற மாதிரி தான் எனக்கு இதை பார்க்கும்போது தெரியுது. இதில் ஹைலைட்டான விஷயம் இன்னொரு பக்கம் நோட் பண்ணி பார்த்தீங்களா, இதை கேட்ட கேள்வியில் ரொம்ப சென்சிபிளாக ஹேண்டில் பண்ண பிளேயர்ஸ் வந்து ஒரு மூணு பேர் தான் நான் சொல்லுவேன். ஓகே, அதில் அந்த சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணி நம்ம எப்படி கேதர் பண்ணோம் இன்ஃபர்மேஷனுன்றதை அழகாக கேதர் பண்ணிட்டார்.
ஸோ தீபக் அவர்கள் இருக்காரு, அழகாக விஜய் சேதுபதி கிட்டே சார் நீங்கள் எனக்கு எதனா அட்வைஸ் கொடுங்க, நீங்கள் எதனா சொல்லுங்க அப்படின்னும் போது அவர் தரப்புலேருந்து பல அட்வைசஸ் கேட்டு கேம் இல்லை எடுத்துட்டாங்க. ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது மஞ்சரி அவர்கள், மஞ்சரி சார் நீங்கள் எதனா என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கும் போது அவரும் அழகாக அந்த இடத்துல கேட்டு வாங்கிக்கிறாங்க இன்புட்டை. ரெண்டு. மூணாவது ரயன் அவர்கள். இந்த மூணு பேர் அந்த இடத்துல மிகவும் சென்சிபிளாக அந்த சுச்சுவேஷனை அழகாக பயன்படுத்தி எப்படி இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கணுன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்தார்கள் அப்படின்றத சொல்கிறேன். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க அல்டிமேட். அவங்க அதை விட அல்டிமேட் என்னன்னா, வெளியே என் இமேஜ் கான்சியஸாக கரெக்டாக இருக்கா, என் இமேஜ் தப்பாக போயிருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு ஆர்வமாக இருக்கே தவிர்த்து கேமை ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா அவங்க வெளியே இமேஜ் கான்சியஸ் ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. அதில் குறிப்பாக அருண் அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி இன்புட் கொடுத்துட்டார். ரெண்டாவது நபர் யாருன்னா ரஞ்சித் அவர்கள். சார் நான் ஒரு எழுபது நாள் ஒரு நாடகம் போட்டிருக்கேன், அந்த நாடகம் இந்த ஒரு இடத்துல நான் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நான் நம்புறேன், கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கா சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த ரெண்டு பேர் இமேஜ் கான்சியஸாகவே இருந்திருக்காங்க. பயம் தட்டிருச்சு. இந்த வாரம் அடித்த அடி வேப்பலையில் ரெண்டு பேருக்கும் பயம் தட்டிட்டு ஒரு பக்கம் சைலண்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதனால கேமில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குமா அப்படின்றது கேட்டிங்கன்னா, மாற்றங்கள் தீபக் கிட்ட இருந்து கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். இதுக்கப்புறம் தைரியமாக இறங்கி ஆட ஆரம்பிப்பார் அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்து விஷால் கிட்ட சேஞ்சஸ் நடக்கும்னு நினைக்கிறேன். விஷால் கிட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வேறு கேப்டனாக இருக்கிறதால கொஞ்சம் குரூஷலாக இருப்பார் விஷால் தரப்புன்றது மட்டும் நான் யோசிக்கிறேன். அடுத்து அருண் டவுன் ஆகக்கூடாது, அருண் மூலியமா கண்டென்ட் வரணும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் மூணு வாரம் பார்த்து அருண் ஆயிடக்கூடாதுன்றது தான் இந்த இடத்துல நீ பேசுறது கரெக்டாக தான் பேசுற, ஸ்ட்ராங் அட் கண்டஸ்ட் தான், பட் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கும், அது ஏற்ற மாதிரி பிரச்சனை பண்ண வேண்டாம், அதை பண்ணுற ரீதியில் கரெக்டான ரீதியில் பண்ணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பேரை தான் அவங்க அடி இறங்கி ஆடணும், அதிரடியாக ஆடணுன்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்றதான் என்னோட புரிதலாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.